கரூரில் கருப்பாய் கோவில் பகுதி பொதுமக்கள் மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மனநலம் காப்பகத்தில் அனுமதிக்க கோரி மனு. கரூர் மாவட்டம் கருப்பாய் கோவில் தெரு பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் கரூர் மாநகராட்சி ஆணையரை சந்திக்க வந்த பொழுது தேர்தல் அறிவிப்பு உள்ளதால் புகார் மனுவை தபால் பெட்டியில் மனு அளித்தனர். கருப்பாய் கோவில் பகுதியில் சுமார் ஐம்பது குடும்பங்கள் முப்பது வருடங்களாக குடியிருந்து வருகின்றோம். தற்போது எங்கள் தெருவில் குடியிருந்து வரும் புஷ்பா என்பவர் தன் மகளுடன் வசித்து வருகிறார். புஷ்பாவின் உறவினர் அங்கேயர் செல்வி மனநலம் பாதிக்கப்பட்டு ஐந்து வருடங்களாக உள்ளார். தற்போது கடந்த இரண்டு மாதங்களாக அதே பகுதியில் தெரு ஓரத்தில் மற்றும் சாலையில் அமர்ந்து தகாத வார்த்தைகள் பேசியும் சிறுநீர் மலம் கழித்தும் சுகாதார சீர்கேடாக அப்பகுதி மாறி வருகின்றன. பகுதியில் செல்லும் பொது மக்களை கற்களை ஏந்தி அச்சுறுத்தி வருகிறார். எனவே அங்கேய செல்வியை மனநலம் பாதிக்கப்பட்ட காப்பகத்தில் சேர்க்குமாறு அப்பகுதி பொதுமக்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் தபால் பெட்டியில் மனு அளித்தனர்.
கருப்பாத்தோல் தெருவில் எங்கள் அண்ணன் வீடு இருக்குது. ஒன்று பெரியம்மா பையன் இருக்காங்க. அந்த அண்ணன் இறந்து போயிட்டார். அண்ணன் ஒய்ஃபு குழந்தைங்க இருக்குது. ஆனால் அவங்க அக்கா பொண்ணு வந்து இது பண்ணி ரொம்ப வீட்டை நாஸ்தி பண்ணிட்டு யூரின் போய் டாய்லெட் போய் அங்கேயே ட்ரெஸ் மாற்றுறது, எச்சி துப்புறது, இதை கேட்டாக்க அடிக்க வர்றது, யாரை வேணாலும் செருப்பை தூக்கிக்கிட்டே இது பண்ணி எல்லாத்தையும் திட்டிகிட்டு இருக்கிறாப்புல. அவங்க அண்ணன் வ- மா- மாமா ஒய்ஃபை வந்து தலையை பிடிச்சி முடியை பிடிச்சி இழுத்து கழுத்தை பிடிச்சி அடிக்க போய் எல்லாம் வேலை யாராலையும் பிரிக்க முடியல பக்கத்தில் இருக்கிறவங்கனால.
நை
எங்கள் வீடு ராணிமங்கம்மாள் தெருவில் இருக்குது.
நைட்லலாம் கதவை த
நாங்கள் அங்கேருந்து இங்கே அடிக்கடி வரவும் முடியாது, பண்ணவும் முடியாது. இந்த குழந்தை சின்ன குழந்தை, இது வந்து சிக்ஸ்த்து படிக்கிறா. இந்த குழந்தைக்கு படிக்கவும் முடியல, ஒன்றும் முடியல.
மணல்
வீட்டுக்கு வர்றதுக்கே இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அழுவுறா.
நைட்டானால் கதவை தட்டி பயமாக இருக்கும்.
கதவை தட்டுறது, வெளியில் வந்து கதவை தாழ்பால் போட்டுறது,
ஆமாம், பகல்லையும்
பகல்லையுமே அது செய்கிறாங்க.
பகல்லையுமே நடக்குது அந்த வேலையெல்லாம்.
செய்யணும். ஆ,
உள்ளுக்குள்ளார இருந்து வெளியில் வர முடியாமல் வெளியில் கதவை தாழ் போடுறா, நைட்ல எல்லாம் கதவை தட்டுறா, வார்த்தைங்க பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணுறது.
வர முடியும். சிரிச்சுக்கிட்டு ப தூங்கியே ஒன்றரை மாதம் ஆகுது.
ஒன்றரை மாசமா அது நடக்குது.
சரி, இப்போ நீங்கள் மாநகராட்சியில் வந்து என்ன சொ என்ன கொடுத்துருக்கீங்க?
மாநகராட்சி நல்லது செஞ்சு கொடுங்க.
இருங்க இருங்க.
நல்ல நல்லா.
நாங்கள்.
மாநகராட்சியில் வந்து மனு கொடுக்க வந்தோம். அவங்க வந்து இப்போ எலெக்ஷன் டைம்னால கையில் வாங்க முடியாது, பெட்டியில் போடுங்கன்னாங்க. அதனால் பெட்டியில் போட்டிருக்குறோம்.